Good evening, welcome to our Gurukulam. இப்போ கரண்டில் T N P S C J D O survey draughtsman, survey cum assistant draughtsman, அதுக்கடுத்து ஸ்பெஷல் ஓவர்சீர், உங்களுக்கு TECHNICAL ASSISTANT, இந்த மாதிரியான போஸ்டிங் டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் சிலபஸில் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அப்ஜெக்டிவ் புக் போட்டிருக்கோம். இந்த அப்ஜெக்டிவ் புக் யாருக்கு பயன்ப பயனுள்ளதாக இருக்குன்னா ரெண்டு கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு. நீங்கள் ஆல்ரெடி ஒரு இன்ஸ்டியூட்டில் படிச்சிட்டீங்க, இல்லை ஆல்ரெடி நீங்கள் செல்ஃப் ப்ரிப்பரேஷனில் படித்து வச்சிருக்கீங்க, இப்போ கரண்டில் உங்களால் திருப்பி பார்க்க முடியாது நோட்ஸ் அப்படிங்கிற பட்சத்தில் ஃபைனலாக ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் டு இருபத்தி ஐயாயிரம் கொஸ்டின் வந்து ஜஸ்ட் வந்து கொஸ்டினை ரீட் பண்ணிட்டு நாலு ஆப்ஷனில் எது ஆன்சர் அப்படின்னு நீங்கள் லுக் அவுட் பண்ணிட்டு போனீங்கன்னா எக்ஸாம் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து நீங்கள் எல்லா ரிவிஷனும் பண்ணி முடிச்சிட்டீங்க, இப்போ திருப்பி திருப்பி ரிவிஷனில் தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த புக்கை எடுத்து உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக் வைஸ் பிரித்து கொடுத்துருப்போம். எக்ஸாம்பிளுக்கு சிஎம்சிபி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரிக்ல தனியாக ஒரு முந்நூறு கொஸ்டின் இருக்கும். அதுலேயே லெவல் ஒன் லெவல் டூன்னு பிரித்து கொடுத்துருப்போம். கான்செப்ட் லெவலில் கொஸ்டின் வந்து லெவல் டூலையும் ரொம்ப பார்த்தோன்னே நீங்கள் பிக் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆப்ஷன் பிக் பண்ணுறதை வந்து லெவல் ஒன்லேயும் கொடுத்துருப்போம். இதே மாதிரி பத்து யூனிட்டுக்கு டெக்னிக்கலுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், ப்ளஸ் ஆன்சரோட. இது வந்து முழுக்க முழுக்க ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க, ரிவிஷன் பண்ணாமல் கொஞ்சம் டச்சில் இல்லாதவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து இப்போ வந்து சிலபஸ் வந்து ரிவிஷன் பண்ணினா முடிச்சிட்டோம் சார், இப்போ திருப்பி திருப்பி அதை தான் ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு கொஸ்டின் போட்டு பார்க்கறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கான ப்ரைஸுமே மினிமம் ப்ரைஸ் தான் வச்சிருக்கோம். பத்து யூனிட்டுக்கு சேர்த்து ஒரு பெரிய ஒரு புக்கு வந்து வர்ற மாதிரி இருக்கும். ஒரே புக்கில் பத்து யூனிட்டுக்கு வர்ற மாதிரி இருக்கும். இது வந்து டாபிக் வைஸு உங்களுக்கு குர்மியா இருக்கட்டும், அகோரா இருக்கட்டும், ஜெயராம ரெட்டியா இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு வந்து குப்தாவா இருக்கட்டும், இந்த மாதிரியான எல்லா அப்ஜெக்டிவ் புக்லேருந்தும் சிவில் இன்ஜினியரிங் உரியான அப்ஜெக்டிவ் புக்லேருந்தும் அதுக்கடுத்து அந்த பர்டிகுலர் சிஎம்சிபினா பில்டிங் மெட்டீரியல் அண்ட் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டாண்டர்ட் ஆதர் புக் இருக்கும். அதில் வந்து ஒரு சில புக்குகள் இருக்கும். எஸ்கே டக்கல் ஆரம்பிச்சு புண்மையா இருக்கும் மெட்டீரியலுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியலுக்கு. அது மாதிரி ஸ்டாண்டர்ட் ஆதர் புக்கில் வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் பின்னாடி ஒரு கொஸ்டின், அது எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி ஒரே புக்காக தொகுத்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நிறைய பேர் சொன்னதை தான் நான் ஃபீட்பேக்காக சொல்கிறேன். சாம்பிள் காப்பி இந்த வீடியோட எண்டில் வந்து கொடுக்குறோம். அது வேகமாக வீடியோவில் போனாலும் நீங்கள் ஒவ்வொரு பேஜையும் ஸ்டாப் பண்ணி பார்த்துக்கிறேங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். அப்படி உங்களுக்கு மெட்டீரியல் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக கீழே ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கொடுக்குறோம், அதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வாங்கிக்கிறேங்க. Thank you.